திண்டுக்கல் மாவட்டம் 6,85,629 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி IAS அவர்கள் தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி IAS அவர்கள் செட்டிநாயக்கன்பட்டி ஊராட்சி வேலுநாச்சியார் வளாக குடியிருப்பு நியாய விலைக் கடையில் இன்று 9/1/2025 தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்ததாவது: தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை தமிழர்கள் சிறப்பாக கொண்டாடும் வகையில் 2025ஆம் ஆண்டு தைப்பொங்கலுக்கு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா 1 கிலோ பச்சரிசி மற்றும் சர்க்கரையுடன் ஒரு முழு கரும்பு வழங்க தமிழ்நாடு அரசால் ஆணைகள் வழங்கப்பட உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் 1035 நியாய விலைக் கடைகளில் 6,85,629 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. மேலும் அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு 5,56,509 வேட்டிகள், 5,55,955 சேலைகள் வழங்கப்பட உள்ளன. திண்டுக்கல் மாவட்டத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புகள் வழங்கும் பணி இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. குடும்ப அட்டையில் உள்ள குடும்ப உறுப்பினர்களில் எவரேனும் ஒருவர் நியாய விலை கடைக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். நியாய விலை கடைகளில் நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அவர்களுக்கு பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கப்பட உள்ள தேதி, காலம், நேரம் குறிப்பிட்டு டோக்கன்கள் வழங்கப்பட உள்ளன. ஒவ்வொரு தகுதியுள்ள குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாள் நேரத்தின்படி நியாய விலை கடைகளுக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்புகள் பெற்றுக்கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி IAS அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கூட்டுறவு சங்கங்கள் இணை பதிவாளர் குருமூர்த்தி, மாவட்ட வழங்கல் அலுவலர் ஜெயசித்ரகலா, துணை பதிவாளர் பொது விநியோக திட்டம் அன்புக்கரசன், திண்டுக்கல் மேற்கு வட்டாட்சியர் ஜெயப்பிரகாசம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.